ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காளான் முட்டை சாதமும் மீல் மேக்கர் சாதம் தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு வகையான சாதத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவது காளான் முட்டை சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது கூட ரெண்டு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையில் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்க காளான் சேர்த்துக்கலாம். காளான் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு காளான் நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக காளான் நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ காளானை ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு இப்போ இது கூட ஒரு மூணு முட்டையை உடச்சி வச்சுருக்கேன். இப்போ முட்டை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு எல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வேக வச்சுட்டு முட்டையை நல்லா கலந்துடலாம். இப்போ முட்டையை நல்லா கலந்தாச்சு. இப்போ முட்டையை காளானோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ முட்டையை காளானோடு சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட வேக வச்சு ஆற வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. ரொம்ப டேஸ்டான காளான் முட்டை சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக மீல் மேக்கர் சாதம் தான் பண்ண போகிறோம். சாதம் பண்ணுறதுக்கு மீல் மேக்கரை சுடுதண்ணில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு பச்சை தண்ணி ஊற்றி மீல் மேக்கரை தண்ணியை நல்லா பிழிஞ்சி எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மீல் மேக்கரை சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மீல் மேக்கரை மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக மீல் மேக்கர் நல்லா வெந்துருச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட வேக வச்சு ஆற வச்ச சாதம் சேர்த்துக்கலாம். சாதம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். சாதம் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட பொடியாக கட் பண்ண மல்லியில சேர்த்துக்கலாம். மல்லியில சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். ரொம்ப டேஸ்டான மீல் மேக்கர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.